முதுமலையில் உள்ள யானைகள் வளர்ப்பு முகாமிற்குள் உணவு வேளையில் நுழைந்த மக்னா காட்டு யானையினால் பரபரப்பு. நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகத்தில் உள்ள தெப்பக்காடு யானைகள் வளர்ப்பு முகாமில் 3 குட்டிகள் உட்பட 30 யானைகள் பராமரிக்கப்பட்டு வருகிறது. நாள்தோறும் காலை மற்றும் மாலை நேரங்களில் தெப்பக்காடு யானைகள் வளர்ப்பு முகாமில் வளர்ப்பு யானைகளுக்கு உணவு அளிப்பது வழக்கம். இதனை சுற்றுலா பயணிகள் கண்டு ரசிக்க வனத்துறை சார்பில் அனுமதி வழங்கப்படுகிறது. தெப்பக்காடு யானைகள் வளர்ப்பு முகாமில் சுற்றுலா பயணிகள் வளர்ப்பு யானைகளுக்கு உணவு அளிப்பதை காண அனுமதிக்கப்பட்ட நிலையில் யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் வனத்தில் இருந்து வெளியேறிய மக்னா காட்டு யானையொன்று முகாமிற்குள் நுழைந்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. சுற்றுலா பயணிகள் அச்சத்தில் அங்குமிங்கும் சிதறி ஓடினர். முகாமில் இருந்த பழங்குடியினர் யானை பாகன்கள் மக்னா காட்டு யானையை அங்கிருந்து விரட்டினர். இதனால் சுற்றுலா பயணிகள் நிம்மதியடைந்தனர். இந்த சம்பவம் முதுமலையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.